திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Welcome to my channel Shivaayam. இந்த Shivaayam சேனல்ல தேவாரத்தில் இருக்கும் ஒவ்வொரு திருமுறைகளிலிருந்தும் ஒவ்வொரு பதிகமாக நாம் பல பதிகங்களை பயிற்சி பண்ணி கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையில இந்த வீடியோல நம்ம பயிற்சி பண்ண போறது 8ஆம் திருமுறையில் இருந்து Manikkavasagar பெருமான் அருளிய Thiruporchunnam என்கின்ற அற்புதமான பதிகத்தை நம்ம பயிற்சி பண்ண போகின்றோம். இந்த Shivaayam சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல பல இனிமையான பதிகங்களோட நம்ம பயிற்சி பண்ணலாம். இப்பொழுது இந்த பதிகத்தின் உடைய குறிப்பு பற்றி பார்த்துவிட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொரு பாடலுக்கும் உரிய பொருளை நம்ம பார்க்கலாம். தில்லையில் அருளி செய்தது இந்த பதிகம். செல்வம் பூசும் வாசனை பொடியே பொற்சுண்ணம் எனப்படுவது. அப்பொடியை உரலில் இடிக்கும் போது மகளிரால் பாடும் பாட்டாக செய்யப்பட்டமையால் இப்பகுதி பொற்சுண்ணம் எனப்பட்டது. அம்மானை ஆடுதல் போல இதுவும் மகளிர் செய்யலாம். இது ஆனந்த மனோலயம் என்னும் புகழ்பெற்ற பதிகம். சிவானந்தத்தில் ஆன்மாவின் உணர்வு ஒன்றி இருத்தலே ஆனந்த மனோலயம். முதல் பாடலுக்குரிய பொருள். இந்த பதிகத்தில் 20 பாடல்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு பாடலாக நாம் பொருளை பார்க்கலாம். முதல் பாடலுக்குரிய பொருள்: நவதானியங்களை நீர்விட்டு முளையாக்கி வைக்கப்பட்ட மட்களம் மூளை பாலிகை எனப்படும். முத்துமாலை, பூமாலை தொங்கவிடுதல், முளைக்குடம், தூபம், தீபம் வைத்தல் ஆகிய இவை இறைவன் வருவதற்கு முன் செய்து வைத்தல். இனி பல்லாண்டு இசைத்தல், கவரி கொள்ளல், இல்லத்துக்கு வந்த பின்னர் முறையாக நிகழும் சக்தி முதலியவர் தேவியின் வேதங்கள். பல்லாண்டு இசைத்தலாவது பல்லாண்டு வாழ்க எனப்படுதல். இதனால் இங்கு இறைவனுக்குரிய உபச்சாரம் கூறப்பட்டது. இரண்டாவது பாடலுக்குரிய பொருள்: இறைவன் பூசுதற்குரிய பொடியை இடித்தற்கு எல்லோரையும் அழைத்து உடன் பாட வேண்டுவாள். வம்மின்கள் வந்து உடன் பாடுமின்கள் என்றாள். அதற்குரிய பயன் இறைவன் அருளேயாதலால் தேவியும் தானும் வந்து எம்மை ஆள என்றாள். இதனால் இறைவனுக்குரிய வழிபாடு கூறப்பட்டது. மூன்றாவது பாடலுக்குரிய பொருள்: அழகை தருவது நீரு, ஆதலால் சுந்தர நீரு என்றார். சுந்தரமாவது நீரு என்ற ஞானசம்பந்தர் தேவாரத்தையும் நாம் இங்கே நினைவு கொள்ளலாம். மெழுகுதல் முதலிய இடத்தை தூய்மை செய்து அலங்கரிக்கும் செயல்களாம். பல்வகையான தேவர்களிடத்திலும் நின்று பலவகையான செயல்களை செய்விப்பதும், திருமாவிடத்தில் நின்று காத்தலை செய்விப்பதும் சிவபெருமானது சக்தியே ஆதலின் அப்பெருமானை அந்தரர்கோன் என்றும் அயனரன் பெருமான் என்றும் ஆழியான் நாதன் என்றும் கூறினார். இதனால் இறைவனது பெருமை கூறப்பட்டது. நான்காவது பாடலுக்குரிய பொருள்: காம்பு பட்டின் வகை காம்பினொடு நேத்திரங்கள் பணித்தருள வேண்டும் என்ற சுந்தரர் வாக்கும் இங்கே நினைவில் கொள்ளலாம். கருங்கல்லால் செய்யப்பட்ட உரல் என்பார் கரைபுரல் என்றார். அடியார்களிடத்திலும் ஆலயத்திலுமே இறைவன் விளக்கமுற்றிருக்கின்றோனாதலின் உயிர்கள் உய்தற் பொருட்டு அவை வாழ வேண்டும் என்பார். நேசமுடைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று வாழ்த்தி என்றும் திருவேகம்பன் செம்பொற் கோயில் பாடி என்றும் கூறினார். மாலர நேயமும் மலிந்தவர் வேடமும் ஆலயந்தானும் அரணெனத் தொழுமே என்ற சிவஞான போத சூத்திரத்தையும் இங்கே நினைவு கொள்ளலாம். இதனால் அடியாரையும் ஆலயத்தையும் வாழ்த்த வேண்டும் என்பது கூறப்பட்டது. ஐந்தாவது பாடலுக்குரிய பொருள் அருகெடுத்தல் ஆவது அருகம்புல்லை எடுத்து பசுவின் நெய்யில் தோய்த்து தலை முதலிய இடங்களில் தெளித்தல். இதனை நெய் ஏற்றுதல் என்றும் கூறுவர். தேவகணமாவது சித்தர் முதலிய 18 கீழ் கணக்கை இவர்கள் அயனும் மாலும் தம் அதிகாரத்தால் முதலில் சென்று அருகெடுத்தலை கண்டு மனம் புழுங்கி ஒன்றும் செய்ய மாட்டாதவராய் இருப்பார் என்பார். அத்தகைய தேவர்களுக்கும் முன்னே நாம் சென்று அருகெடுப்போம் என்பார். நம்மிற் பின்பல்லது எடுக்க மாட்டோம் என்றார். இறைப்பணியில் ஈடுபட்டோர் ஆனந்தத்தில் மூழ்கி இருப்பாராதலின் முருவர் செல்வாயினீர் என அழைக்கப்பட்டனர். இதனால் இறைப்பணியிலுள்ள வேட்கை கூறப்பட்டது. ஆறாவது பாடலுக்குரிய பொருள் பொற்சுண்ணம் இடித்தலில் அடியார்க்குரிய ஆர்வத்தை காட்டுவார். உலக்கை பல ஓச்சுவார் பெரியர் என்றும் நலக்க அடியவர் வந்து நின்றார் என்றும் கூறினார். நலக்க என்பது நலம் என்பதே. இதனால் பொற்சுண்ணம் இடித்தலில் அடியார்க்குள்ள ஆர்வம் கூறப்பட்டது. ஏழாவது பாடலுக்குரிய பொருள் நாடவர் ஆர்த்தல் நம்மை பித்தரென கருதி நாம் ஆர்த்தல் அவர் தமக்கு உறுதி பயனை உணராமையை கருதி ஆர்ப்ப ஆர்ப்ப என்ற அடுக்கு பன்மை பற்றி வந்தது. இறைவன் செம்மேனியுடன் இருப்பவர் ஆதலின் ஆடக மாமலை அன்னகோ என்றார். இதனால் அடியார் உலகத்தவர் செயலை மதியார் என்பது கூறப்பட்டது. எட்டாவது பாடலுக்குரிய பொருள் மடம் பெண்மை குணம் நான்கனுள் ஒன்று. பெண்மை குணம் நான்காவன. நாணம், மடம், அச்சம், பயிர்ப்பு என்பன. மங்கை பருவம் பெண்கள் பருவம் ஏழனுள் ஒன்று. ஏழாவன பருவம் பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம்பெண் என்பன. இவற்றுள் மங்கை பருவம் 12 வயதுள்ள பருவம். இலங்கை என்ற குறிப்பால் திருநீறு என்பது வருவிக்கப்பட்டது. இறைவன் உயிர்களின் பக்குவத்துக்கு ஏற்ப பலவிதமாக ஆட்கொள்வானாதலின் ஆட்கொண்ட என்று அறியலாம். இதனால் இறைவனது கருணையே நினைந்து பாட வேண்டும் என்பது கூறப்பட்டது. ஒன்பதாவது பாடலுக்குரிய பொருள் பொற்சுண்ணம் இடிக்குங்கால் உலகமே உரல் என்றும் உலக நடுவில் உள்ள மகாமேருவே உலக்கை என்றும் வாய்மையே மஞ்சள் என்றும் பாவனை பண்ண வேண்டும் என்பதாம். இறைவன் திருவடி புகழ்ச்சியே இங்கு உரற்பாட்டு ஆதலின் செய்ய திருவடி பாடிப்பாடி என்றார். இதனால் இறைவன் பொற்சுண்ணத்தின் உண்மை நிலை கூறப்பட்டது.
10வது பாடலுக்குரிய பொருள், வண்டுகள் எழுந்து ஆடுதலும் பொற்சுண்ணம் இடித்தலால் உண்டாவன சித்தத்தை சிவன்பாலே வைத்தலால் கண்ணீர் அரும்பலும் இறைவனிடத்தில் அன்பு வைத்தலால் அவன் விளங்கி தோன்றுதலும் உண்டாம் என்கின்ற காரண காரிய முறையா அமைந்துள்ள இந்நயம் அறிந்து இன்புறத்தக்கது. இறைவனை பற்றாதார் பிறவியை பற்றுவார் என்பது பிறவி பிறரொடும் ஆட ஆட என்பதனால் புலனாகிறது. இதனால் இறை வழிபாட்டின் அனுபவம் கூறப்பட்டது. 11வது பாடலுக்குரிய பொருள், நிலா என்பது பல்லினது ஒளிக்கும் பவளம் என்பது உதட்டினது நிறத்துக்கும் உவமையாயின. இவை பொற்சுண்ணம் இடிக்கும் பெண்களது இளமையை காட்டின. நந்தம்மை ஆண்டவாறும் என்றால் இறைவன் குருவாய் எழுந்தருளி வந்த ஆண்ட தன்னையும் தன்மையும் பணி கொண்ட வண்ணமும் என்றதனால் ஆட்கொண்டதோடு நில்லாமல் இறைப்பணியிலேயும் நிற்கச் செய்தமையும் குறிப்பிட்டார். இறைப்பணி நிற்றலாவது எல்லாம் இறைவன் செயல் என்று எண்ணியிருத்தல். இதனால் இறைவன் ஆன்மாக்களை ஆட்கொண்டு இறைப்பணியில் நிற்கச் செய்கிறான் என்பது கூறப்பட்டது. 12வது பாடலுக்குரிய பொருள், மாணிக்கம் என்றதால் இறைவனது நிறமும் கூத்தன் என்றதால் அவனது இயல்பும் கூறியவாறாம். அருமை காட்டலாவது தன் இயல்பை காட்டி பேரின்பம் தருதலாம். அன்பில்லாதார்க்கு இறைவன் விளங்கி தோன்றமாட்டானாதலின் பொய்யர்த்தம் பொய்யனை என்றார். இதனால் இறைவன் மெய்யன்பர்களுக்கு உண்மை பொருளாய் இன்பம் தருவான் என்பது கூறப்பட்டது. 13வது பாடலுக்குரிய பொருள், இறைவன் சிவமும் சக்தியுமாய் நின்று உயிர்களுக்கு தனு கரண புவன போகங்களை கூட்டுவிக்கிறானாதலின் இமவான்மகட்கு கேள்வன் என்றார். அவ்வாறு கூட்டும்போது முதன் முதலில் சுத்த மாயை நின்றும் முறையே சிவம் சக்தி சதாசிவம் மகேஸ்வரம் சுத்த வித்தை ஆகிய தத்துவங்கள் தோன்றுகின்றன. சக்தி நின்றும் சதாசிவம் தோன்றலால் சக்திக்கு சிவன் மகன் என்றும், சக்தி சிவனிடத்தின்றும் தோன்றலால் தகப்பன் என்றும், சிவமும் சக்தியும் சுத்த மாயை நின்றும் தோன்றுவன என்னும் முறை பற்றி சமயன் என்றும் கூறினார். இங்கு கூறப்பட்ட சிவம் தடஸ்த சிவமேயன்றி சொரூப சிவம் அன்று. இதனால் இறைவனது தன்மை கூறப்பட்டது. 14வது பாடலுக்குரிய பொருள், சிவபுரத்தை பாடுவதால் இன்பம் உண்டாகிறது என்பார். வாயிதழும் துடிப்பு என்றார். கங்கை ஒலியை இடிமுழக்கம் என்று எண்ணி அஞ்சுவதால் பாம்பு இறைகின்றது என்பார். கங்கை இறைக்க அரா இறைக்கும் என்றார். இதனால் இறைவனின் இன்பம் கூறப்பட்டது. இறை உணர்வின் இன்பம் கூட புலப்படுகின்றது என்றார். 15வது பாடலுக்குரிய பொருள், ஞானக்கரும்பு உருவகம் தெளிவு சாறு பாகு அதனை காய்ச்சியது. தெளிவை விட பாகு சுவையுடைய பொருள். எனவே தெளிவை பாகை என பிரித்து கூறினார். தேன் நாளடைவில் கெடுதல் அடையாத இறைவனை நாந்தா தேன் என்றார். பழச்சுவையாவது மா பலா வாழையாகிய முக்கனியின் சுவை. இதனால் இறைவன் சுவை பொருளாம் தித்திக்க வல்லவன் என்பது கூறப்பட்டது. 16வது பாடலுக்குரிய பொருள், காலை செல்வமாக கருத கருதப்படுதலால் கல்விச்சே என்றார். சே என்பது இங்கு காளையினது வடிவத்தை குறித்தது. இவ்வடிவம் கொடியின் அகத்தே எழுதப்பட்டிருத்தலின் சேவகம் ஏந்திய கொடி என்றார். திரிபுரங்களை அழித்தமையால் வீரன் வீராநாயினன் என்பார். புறம் செற்ற கொற்றச் சேவகன் என்றார். இதனால் இறைவனது வீரம் கூறப்பட்டது. 17வது பாடலுக்குரிய பொருள், சரணடைந்தார்க்கு தஞ்சமளித்து காக்கவல்ல பெருமான் என்பதை திருச்சடை மேல் வானகமா மதிப்பினை காட்டுகிறது. இனி தான் துன்பத்தை ஏற்றும் தன்னை அடைந்தார்க்கு வாக்கு இன்பம் தருபவன் பெருமான் என்பதை உம்பரும் இம்பரும் உய்ய அன்று போனகமாக நஞ்சுண்டல் காட்டுகிறது. இதனால் இறைவனது அறக்கருணை கூறப்பட்டது. 18வது பாடலுக்குரிய பொருள், அயன் தலை கொண்டு செண்டாடியது தன்னை பிரமம் என்று அகங்கரித்த பிரமனுடைய செருக்கடங்கும் பொருட்டு இறைவன் வைரவ மூர்த்தியை உண்டாக்கினான். அவ்வைரவ மூர்த்தியை கண்டு பிரமனுடைய நடுச்சிரம் நகைக்க வைரவர் அதனை கொய்து பிரமனது செருக்கை அடக்கினார். இதனால் இறைவனது மரக்கருணை கூறப்பட்டது. 17வது பாடலுக்குரிய பொருள், ஊமத்தம் மத்தம் என முதற் குறைவாயிற்று. இறைவனுக்கு உகந்த மலர்களுள் ஊமத்தம் ஒன்று சிஸ்டர் என்ற வடமொழி சொல் சிட்டர் என வந்தது. மூடிய கைமேல் அரவத்தை இட்டு ஆடியது. திருப்புறம்பவத்தில் ஓர் அடியவன் பொருட்டு இறைவன் பாம்பாட்டியாய் சென்று பாம்பு தீண்டி மாண்ட அவள் கணவனை உய்ப்பித்தருளினான். கச்சாகவும் கங்கணமாகவும் அணிந்த ஏனையவை தாருகாவனத்து முனிவர்கள் இறைவன் மேல் ஏவப்பட்டவையாம். இதனால் இறைவனது அணி கூறப்பட்டது. 20வது பாடலுக்குரிய பொருள், இறைவன் எல்லா பொருளுமாய் இருக்கின்ற நிலையை வேதம், வேள்வி, மெய்ப்பொருள், ஒளி, இருள், துன்பம், இன்பம், பாதி, முற்றும், பந்தம், வீடு, ஆதி, அந்தம் ஆகி இருக்கின்றான் என கூறி விளக்கினார். மெய்ப்பொருளாவது நிலை பேருடைய பொருளான கடவுள். பொய்ப்பொருளாவது நிலையில்லாதது மாயா காரியங்களாகிய உலகம். ஒளியாவது அறிவு, இருளாவது அறியாமை, பாதியாவது கட்டு நீங்கி உயிர்கள் திருவருள வழி நின்று செய்யும் செயல், பந்தமாவது பிறப்பு நிலை, வீடாவது பிறப்பு நீங்கி பேரின்பம் உற்ற நிலை, ஆதியாவது உலகத் தோற்றம், அந்தமாவது அதன் முடிவு. இதனால் இறைவனது பரிபூரண வியாபகம் கூறப்பட்டது. மிகவும் அற்புதமாக இந்த Thiruporchunnam என்கின்ற பதிகத்தின் பொருளை பார்த்தோம். இப்பொழுது 8ஆம் திருமுறையில் இருந்து Manikkavasagar பெருமான் அருளிய திருப்பொன் சுண்ணம் என்கின்ற அற்புதமான பதிகத்தை நாம் பயிற்சி செய்ய போகின்றோம். இந்த பதிகம் தில்லையில் அருளியது. இந்த பதிகத்தின் உடைய பண் முல்லை, ராகம் மோகனம். மிகவும் அற்புதமான எளிமையான ராகத்துடன் அமைந்த இந்த பதிகத்தை நாம் இப்பொழுது பயிற்சி பண்ணலாம்.
எந்த வயதினரும் எளிமையாக பயிற்சி பண்ணக்கூடிய வகையில்தான் இந்த பதிகமும் அமைந்திருக்கின்றது. முத்துநல்தாமம்பூ மாலைதூக்கி முளை கூடம் தூபம் நல் தீபம் வைமின் சத்தியும் சோமியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டிசைமின் சித்தியும் கௌரியும் பார்ப்பதியும் கங்கையும் வந்து கவரி கொள்மின் அத்தனை யாரம்மா அம்மானை பாடி அத்தனை யாரன் அம்மானை பாடி ஆட பொற் சுண்ணம் இடித்து நாமே ஆட பொற் சுண்ணம் இடித்து நாமே. பூவியல் வார்சடை எம்பிரார்க்கு பொன் திருச்சுண்ணம் இடிக்க வேண்டும். மாவின் வடுவகிரன்ன கண்ணீர் வம்மின்கள் வந்துடன் பாடுமின்கள் கூவுமின் தொண்டர் புறம் நிலமே குனிமின் தொழுமின் எங்கோன் எங்கூத்தன் தேவியும் தானும் வந்தெம்மையாள செம்பொன் செய் சுண்ணம் இடித்து நாமே செம்பொன் செய் சுண்ணம் இடித்து நாமே. சுந்தர நீரணிந்தும் மெழுகி தூய பொன் சிந்தி நிதி பரப்பி இந்திரன் கற்பகம் நாட்டி எங்கும் எழிற் சுடல் வைத்து கொடியெடுமின் அந்தரர் கோனையன் தன் பெருமான் ஆழியநாதனல் வேலன் தாதை ஆழியநாதனல் வேலன் தாதை எந்தரமாளுமையால் கொழுநர்க்கு ஏய்ந்த பொற்சுண்ணம் இடித்து நாமே ஏய்ந்த பொற்சுண்ணம் இடித்து நாமே. காசணி மின்கள் உலக்கையெல்லாம் காம்பணி மின்கள் கரை உரலை நேசமுடைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று வாழ்த்தி தேசமெல்லாம் புகழ்ந்தாடும் கச்சி திரு ஏகம்பன் செம்பொன் கோயில் பாடி பாச வினையை பறித்து நின்று பாடி பொற்சுண்ணம் இடித்து நாமே பாடி பொற்சுண்ணம் இடித்து நாமே.
அரு கெடுப்பாரையனும் அறியும் அன்றி மற்றிந்திரனோடமரர் நறுமொரு தேவர் கணங்களெல்லாம் நம்மில் பின்பல்லதெடுக்க ஒட்டோம். செறிவுடை மும்மதில் எய்த வில்லி திரு ஏகம்பன் செம்பொன் கோயில் பாடி முருவர் செவ்வாயினிர் முக்கண்ணப்பர்க்கு ஆடப்பொற் சுண்ணம் இடித்து நாமே. ஆடப்பொற் சுண்ணம் இடித்து நாமே. உலக்கை பலவோச்சுவார் பெரிய உலகம் எல்லாம் உரல் போதாதென்றே கலக்க அடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்றே. நலக்க அடியோமை ஆண்டு கொண்டு நான் மலர் பாதங்கள் சூடத் தந்த மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. மகிழ்ந்து பொன் சுண்ணம் இடித்தும் நாமே. சூடகம் தோள்வளை ஆர்ப்ப ஆர்ப்ப தொண்டர் குழாம் எழுந்தார்ப்ப ஆர்ப்ப நாடவர் நந்தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப நாமும் அவர் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப பாடகமெல்லடியார்க்கும் மங்கை பங்கினன் எங்கள் பராபரனுக்கு ஆடகமாமலை அன்ன கோவுக்கு ஆட பொற் சுண்ணம் இடித்தும் நாமே. ஆட பொற் சுண்ணம் இடித்தும் நாமே. வாழ்த்தடங்கண் மடமங்கை நல்லீர் வரிவளை ஆர்ப்பவன் கொங்கை பொங்க தோள் திருமுண்டந் துதைந்திலங்க சோ தெம்பிரான் என்று சொல்லி சொல்லி நாட்கொண்ட நான் மலர் பாதம் காட்டி ஞாயிற் கடைப்பட்ட நம்மை இம்மை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆட பொற் சுண்ணம் இடித்தும் நாமே. ஆட பொற் சுண்ணம் இடித்தும் நாமே. வையகம் எல்லாம் உரலதாக மாமேரு என்னும் உலக்கை நாட்டி மெய்யெனும் மஞ்சள் நிறைய அட்டி மேதகு தென்னன் பெருந்துறையான் செய்ய திருவடி பாடி பாடி செம்பொன் உலக்கை வலக்கை பற்றி ஐயன் அணி தில்லை வாணனுக்கே ஆட பொற் சுண்ணம் இடித்தும் நாமே. ஆட பொற் சுண்ணம் இடித்தும் நாமே.
முத்தணி கொங்கைகள் ஆட ஆட மொய்குழல் வண்டினம் ஆட ஆட சித்தம் சிவனோடும் ஆட ஆட செங்கையர் கண்பணி ஆட ஆட பித்தெம்பிரானோடும் ஆட ஆட பிறவி பிறரோடும் ஆட ஆட அத்தன் கருணையோடாட ஆட ஆட பொற் சுண்ணம் இடித்தும் நாமே. ஆட பொற் சுண்ணம் இடித்தும் நாமே. மாடு நகைவால் நிலாவெறிப்ப வாய் திறந்தம் பவளம் துடிப்ப பாடுமின் அந்தம்மை ஆண்டவரும் பணி கொண்ட வண்ணமும் பாடி பாடி தேடுமின் எம்பெருமானை தேடி சித்தம் களிப்ப திகைத்து தேறி ஆடுமின் அம்பலத்தாடினானுக்கு ஆட பொற் சுண்ணம் இடித்தும் நாமே. ஆட பொற் சுண்ணம் இடித்தும் நாமே. மையமர் கண்டனை வான நாடர் மருந்தினை மாணிக்க கூத்தன் தன்னை ஐயனை ஐயர் பிரானை நம்மை அகப்படுத்தாட்கொண்டு அருமை காட்டும் பொய்யர்த்தம் பொய்யனை மெய்யர் மெய்யை போதரி கண்ணினை பொன் தொடித்தோள் பையரவல்குள் மடந்தை நல்லீர் பாடி பொற் சுண்ணம் இடித்தும் நாமே. பாடி பொற் சுண்ணம் இடித்தும் நாமே. மின்னிடை செந்துவர் வாய்க்கருங்கண் வெண்ணகை பண்ணமரர் மென்மொழியீர் என்னுடையாரமுதெங்கள் அப்பன் எம்பெருமானிமவான் மகட்கு தன்னுடை கேள்வன் மகன் தகப்பன் தமையன் எம் ஐயன் தாள்கள் பாடி பொன்னுடை பூன்முளை மங்கை நல்லீர் பொன் திருச்சுண்ணம் இடித்தும் நாமே. பொன் திருச்சுண்ணம் இடித்தும் நாமே. சங்கம் மரற்ற சிலம்பொலிப்ப தாழ்குழல் சூழ் தரு மாலையாட செங்கனி வாயிதழும் துடிப்ப சே இளையீர் சிவலோகம் பாடி கங்கை இறைப்ப அராயிரைக்கும் கற்றை சடைமுடியான் கழற்கே பொங்கிய காதலிற் கொங்கை பொங்க பொன் திருச்சுண்ணம் இடித்தும் நாமே. பொன் திருச்சுண்ணம் இடித்தும் நாமே.
ஞான கரும்பின் தெளிவை பாகை நாடற்கு அரிய நலத்தை நந்தா தேனை பழச்சுவை ஆயினானை சித்தம் புகுந்து தித்திக்க வல்ல கோனை பிறப்பறுத்தாண்டு கொண்ட கூத்தனை நாத்தழும்பேற வாழ்த்தி பாணல் தடங்கண் மடந்தை நல்லீர் பாடிப்பொற் சுண்ணம் இடித்தும் நாமே. பாடிப்பொற் சுண்ணம் இடித்தும் நாமே. ஆவகை நாமும் வந்தன்பர் தம்மோடு ஆட்செய்யும் வண்ணங்கள் பாடி விண்மேல் தேவர்கள் நாவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் காட்டும் செல்வர். சேவகம் ஏந்திய வெல் கொடியான் சிவபெருமான் புறம் செற்ற கொற்ற சேவகன் நாமங்கள் பாடி பாடி செம்பொன் செய் சுண்ணம் இடித்தும் நாமே. தேனக மாமலர் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருச்சடை மேல் வானக மாமதி பிள்ளை பாடி மால்விடை பாடி வலக்கை ஏந்தும் ஊனக மாமழு சூலம் பாடி உம்பரும் இம்பரும் உய்ய அன்று போனகமாக நஞ்சுண்டல் பாடி பொன் திருச்சுண்ணம் இடித்தும் நாமே. பொன் திருச்சுண்ணம் இடித்தும் நாமே. அயன் தலை கொண்டு செண்டாடல் பாடி அருக்கன் எயிறு பறித்தல் பாடி கயந்தனை கொன்றுரி போர்த்தல் பாடி காலனை காலால் உதைத்தல் பாடி இயைந்தன முப்புறம் எய்தல் பாடி ஏழை அடியோமை ஆண்டு கொண்ட நயந்தனை பாடி நின்றாடி ஆடி நாதர்க்கு சுண்ணம் இடித்தும் நாமே. நாதர்க்கு சுண்ணம் இடித்தும் நாமே. வட்ட மலர் கொன்றை மாலை பாடி மத்தமும் பாடி மதியும் பாடி சிட்டர்கள் வாழும் தென் தில்லை பாடி சிற்றம் பல தெங்கள் செல்வம் பாடி கட்டிய மாகண கச்சை பாடி கங்கணம் பாடி கவித்தகை மேல் இட்டு நின்றாரும் அரவம் பாடி ஈசர்க்கு சுண்ணம் இடித்தும் நாமே. ஈசர்க்கு சுண்ணம் இடித்தும் நாமே.
வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கு மெய்மையும் பொய்மையும் ஆயினார்க்கு சோதியுமாயிருள் ஆயினார்க்கு துன்பமுமாய் இன்பம் ஆயினார்க்கு பாதியுமாய் முற்றும் ஆயினார்க்கு பந்தமுமாய் வீடும் ஆயினார்க்கு ஆதியும் அந்தமும் ஆயினார்க்கு ஆடப்பொற் சுண்ணம் இடித்தும் நாமே. ஆதியும் அந்தமும் ஆயினார்க்கு ஆடப்பொற் சுண்ணம் இடித்தும் நாமே. ஆடப்பொற் சுண்ணம் இடித்தும் நாமே. திருச்சிற்றம்பலம். மிகவும் அற்புதமான இந்த பதிகத்தை நாம் தினமும் பயிற்சி செய்து இறையருளை பெறுவோம். இந்த Shivaayam சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல அடுத்தடுத்த இனிமையான பதிகங்களோட நம்ம மீட் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.